நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, கன்னியாகுமரி டிஹெச்எஸ் ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிங்க, மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்டிருந்த ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற ஆண் பெண் இருபாலர் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி டவுன்லோட் பண்ண போகிறோம், இந்த வேலைவாய்ப்பு post name, education qualification, age limit வந்து டீட்டெயிலாக வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா டேட்டா மேனேஜருக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கான வேலை வாய்ப்பும், லேப் அட்டெண்டருக்கு வந்து ஒரு கால் இடத்துக்கான வேலை வாய்ப்பும், டோட்டலாக வந்து ரெண்டு கால் இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா டேட்டா மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும். அதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி இல்லைன்னா மினிமம் ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ ஐடி எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். லேப் அட்டெண்டர் போஸ்ட்டுக்கு வந்து must have been eighth pass பண்ணியிருக்கணுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா டேட்டா மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் வந்து எல்லா போஸ்ட்டுமே வந்து பதினெட்டு வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் வந்து நாற்பது வயசு கொடுத்துருக்காங்க டேட்டா மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து. லேப் அசிஸ்ட் அட்டெண்டர் போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் முப்பது வயசுக்குள்ளே இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேஸ்ட் வைஸாக வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க நோட்டிஃபிகேஷனில். சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா டேட்டா மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் வந்து பர் மந்த் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. லேப் அட்டெண்டர் போஸ்ட்டுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. செலெக்ஷன் ப்ராசஸ் இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. யாருக்குமே வந்து இந்த வேலைவாய்ப்புக்கான தேர்வு கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்கள் நேம், உங்கள் ஃபாதர் நேம், உங்கள் டேட் ஆஃப் பர்த், உங்கள் ஏஜ், உங்களோட ஜெண்டர், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி, உங்களோட கைபேசி எண், உங்களோட மின் அஞ்சல் முகவரி இமெயில் ஐடி, உங்களோட முன் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனா எக்ஸ்பீரியன்ஸு, தற்காலிக முகவரி பர்மனண்ட் அட்ரஸ்ஸு, டெம்பரரி அட்ரஸ்ஸு, உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்கில் இருந்ததுன்னா அந்த சம்மந்தப்பட்ட இது, கீழே வந்து உங்களோட கையெழுத்து, மேலே உங்களோட புகைப்படம் ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செயல் அலுவலர், மாவட்ட சுகாதார சங்கம், கன்னியாகுமரி மாவட்டம், மாவட்ட சுகாதார அலுவலர், நாகர்கோயில், அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஸ் வெப்சைட் மற்றும் அஃபீஸ் நோட்டிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.